ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை குருநாதர் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு சூரியனின் அதிக சுபத்துவமும் அவரது தந்தையாருடைய தன லாபமும் தொழில் அமைப்பும். இதை பற்றி தான் இந்த வீடியோவில் விளக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்ப்பதற்கு முன்னாடி என்னுடைய வீடியோக்களில் என்னுடைய சேனலில் 950க்கு மேற்பட்ட வீடியோக்கள் இருக்குது. அனைத்துமே பயனுள்ள வீடியோக்கள். அதனை பார்த்து உங்கள் ஜாதகத்தில் உள்ள சந்தேகங்களையும் தீர்த்து கொள்ளலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்பொழுது நீங்கள் தொடாமலே ஆட்டோமேட்டிக்காக அந்த என்னுடைய சேனல் வந்து உங்கள் பார்வைக்கு வரும். உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் எல்லாரும் பார்க்கலாம். தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டுவோர் இந்த வாட்ஸ்அப்புக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தெளிவாக கிரக விளக்கத்தோடு பலன்களை தெரிந்து கொள்ளலாம். நன்றி. இந்த ஜாதகத்துடைய இந்த பதிவினுடைய அம்சம் வந்து சூரியனின் அதிக சுபத்துவம், அப்பாவின் தன லாபம். அப்பாவை முதல்ல தந்தையார் குறிக்கக்கூடிய பாவங்கள் சிம்ம வீடு, 9ஆம் இடம், 9ஆம் அதிபதி. இவங்க பூரா வெளிச்சமாக இருந்தால் நல்ல சத்தானவர்கள். இருட்டுனா ராகு, சுப தொடர்பு இல்லாமல் சனி ராகு, செவ்வாய் கூட இருக்கலாம். சனி ராகு தொடர்பு கொண்டுருச்சுன்னா அப்பா வந்து அதுக்கு தக்கன நல்ல கிரகம் தொடர்பு கொண்ட அமைப்புக்கு தக்கன அவர் உயர்வாக இருப்பார். தீய கிரகங்கள் அதிகமாக தொடர்பு கொண்டிருந்தால் தடையும் தாமதமாகவே அவருடைய வாழ்க்கை செல்லும். இப்போ இதை விளக்குறேன். இந்த ஜாதகர் ஆண், 13/9/1974 மதியம் 2:50 பிறந்திருக்கார். மதுரையிலங்க. 51 வயசாகுது. நட்சத்திரம் ஆயில்யம் 1ஆம் பாதம். புதன் தசை 14 வருஷம் 8 மாதம் 13 நாட்கள் இருக்க பிறந்திருக்காரு. ஜனனகால தசா இருப்புனா இப்போ என்ன நடக்குதுன்னு பார்க்கறதுக்கு அது கண்டிப்பாக தெரியணும். சந்திரனுடைய அமைப்பு வந்து தேய்பிறை துவாதசிங்க. இந்த அமைப்பில் பாருங்கள், லக்கணா மகர லக்கணம். அவர் லக்கணாதிபதி 6ல் இருக்கார். வேலை செஞ்சுட்டே இருப்பார். வேலை எண்ணங்கள் இருக்கும். தாய் மாமன் மேலே ஒரு அனுசரணை இருக்கும். அப்படிங்கிற அமைப்பு தாங்க. குரு பார்க்குறாருங்க, ஒரு நல்ல அமைப்பு. 2ல் குரு எப்போவுமே வருமானம் இவருக்கு இருக்கும். 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. தொழிலோ வேலையோ இவருக்கு இருந்துகிட்டே இருக்குங்க. இவர் லாரி டிரைவராக இருக்கார். சரியா? சுமை ஏற்றி போகிற லாரி டிரைவராக இருக்கார். இப்போ நம்ம இதில் இந்த அதாவது ஒரு வீடியோவில் ஒரு ஜாதகத்தில் பல வீடியோக்கள் போட முடியும். எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் சொல்ல முடியாது. ஒவ்வொரு விஷயமாக நான் தெளிவாக ஜாதகத்தை அந்த பதிவுகள் போட்டு வர்றீங்கன்னு உங்களுக்கு தெரியும். அடிக்கடி அதுதான் சொல்கிறேன். இப்போ 2ஆம் இடத்துல குரு இருக்கும் பொழுது குடும்பம் ஒரு நல்ல நிலைமையில் இருக்கணும், வருமானம் சிறப்பாக இருக்கணும். 10ஆம் இடத்தை தொடர்பு கொள்கிறாரு. 6ஆம் இடமும் லக்னாதிபதி இருக்கார். வேலை, தொழில், வருமானங்கள் இருக்குது. தசாபுத்திக்கு தகுந்தவாறு தான் அதனுடைய அமைப்பு இருக்கும். அதையும் நம்ம பார்த்துக்கிறணும். இப்படி சொன்னால் மட்டும் போதாது, தசாபுத்தி தான் நம்ம சம்பவங்களை நிர்ணயிப்பது.
இப்போ நம்ம எடுத்துக்கிட்டது சூரியன் அதிக சுபத்துவம், அப்பாவின் தனலாபம்ங்க. சிம்ம வீட்டில் சூரியன் சுக்கிரனோட 14 பாகையில் சேர்ந்திருக்காரு, குருவோட பார்வையில் இருக்கார். அப்போ சூரியன் வந்து 2 கிரகத்தோட குருவோடையும் சுக்கிரனோடையும் சம்மந்தப்பட்டு 9ஆம் இடம் வந்து புதன் இருக்கார், செவ்வாய் அங்கே சேர்ந்தது தவறு தான், அதை அடுத்த பதிவில் விளக்குறேன். அப்போ 9ஆம் அதிபதி இங்கே செவ்வாய், இந்த புதன் வந்து ஆட்சி உச்சமாக இருக்கும்போது செவ்வாயுடைய கெடுபலன் இங்கே எடுபடாது. அப்போ 9ஆம் இடம் ஓரளவு சுபத்துவம், சிம்ம வீடு சூரியன் நல்ல சுபத்துவம். அப்பா காசுக்காரர், அவர் வந்து லாரி ஓனர், நல்ல எந்த நேரம் பார்த்தாலுமே எனக்கு தெரிந்தவர் தான். பாக்கெட்டில் பணம் இருக்கும், பர்ஸில் பணம் இருக்கும், எந்த நேரம் இருந்தாலும் அவர்கிட்ட இருக்கும். ஜாதக கிரக நிலைகள் தான் நம்ம மனிதனை உயர்த்துவது தாழ்த்துவது என்பதை இதில் மூலம் தெரிவிச்சுக்கிறேன். ஆக இந்த சூரியன் அப்பாவை குறிக்கிறார், சுக்கிரனோடு சேர்ந்திருக்காரு. ஏன்னா இந்த தலைப்புக்காக திரும்ப அதை பேசுகிறேன். சூரியன் ஆட்சி பெற்றிருக்காரு, சுக்கிரன் சேர்ந்திருக்காரு, குரு பார்வையில் இருக்குங்க. 9ஆம் இடமும் புதன் இங்கே இருக்கார். அம்சத்தில் பாருங்கள், குரு வந்து மீன வீட்டில், சுக்கிரன் வந்து இங்கே கடக வீட்டில் இருக்கார், கேது சேர்ந்திருக்காரு. இது பல நுட்பங்கள் இருக்கலாம், சரிங்களா? சூரியன் வந்து 100 மார்க் உள்ள தனுசு வீட்டில் அம்சத்தில் இருக்காருங்க. நிறைவான அமைப்பில் அப்பா இருக்கார். அவர் ஒரு சனி இங்கே பார்க்கறதுனால அவர்கிட்ட சில பழக்க வழக்கங்கள் இருக்கலாம், இருக்கிறது. இதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோக்கள் விளக்குறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டினால் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவாக கிரக விளக்கத்தோடு பதில் சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.